எனக்கு, என்னால், என்ன, என்னோடது என்னன்ற ஒண்ணு எது நீங்க? நீங்க சொல்லுங்க. எதுவுமே நீங்க இல்லையே, எது நீங்க? கை நீங்களா? ஏங்க மாறிக்கிட்டே இருந்தா எப்படிங்க நீங்களாவீங்க? நீங்கன்றது நிலையானதா இருக்கணும். மாறிக்கிட்டே நிலை இல்லாமல் இருக்கிறது எப்படி நீங்களா இருப்பீங்க? உடலும் நீங்க இல்ல, மனமும் நீங்க இல்ல, ஆன்மாவும் நீங்க இல்ல, போட்டோவும் நீங்க இல்ல, மனப்பதிவுகளும் நீங்க இல்ல, மனமும் நீங்க இல்ல, எதுவும் நீங்க இல்ல. இப்ப எது இப்ப ஆடிட்டு இருக்கு, எது வந்து உட்கார்ந்து சத்சங்கம் கேட்டுக்கிட்டு இருக்கு? நீங்க சொல்லுங்க. உலகத்தை இந்த ஐம்புலன்கள் ஐம்புலன்கள் தான் ரிசீவ் பண்ணுது. பார்த்து, கேட்டு, உண்டு, உணர்ந்து, நுகர்ந்து. ஓ, இது இப்படி இருந்தா இப்படி, இப்படி ஸ்மெல் பண்ணா இது மல்லிகைப்பூ, இப்படி ஸ்மெல் வந்தா இதுக்கு பேரு சென்ட், பெர்ஃப்யூம். ஆசை இல்லைன்னா முடிஞ்சு, இது வராது, மறுபடியும் வராது. இது வேற பேர்ல வராது, வேற உருவத்துல வராது, வேற ஆணாவும் வராது, வேற பெண்ணா வராது. நீங்கெல்லாம் யாரு? இப்ப என்னுடைய கேள்வியை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்படியே இந்த லூப்லயே மாட்டி சாக போறீங்களா? மீண்டும் மீண்டும் பிறந்து பிறந்து சாக போறீங்களா? எஸ்கேப் ஆக போறீங்களா? எஸ்கேப் ஆகணும்னா இது ஒரு கேமுன்றது தெரிஞ்சுக்கணும்.
வருகின்ற டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு ஆறு இரவுகள் ஐந்து நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா காசி மகா யாத்ராவுக்கு வந்து நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கோம். காசி, போத்கயா, கயா, அயோத்தியா இந்த மாதிரியான பகுதிகளுக்கு வந்து போக போறோம். தேவர்கள் கட்டிய அந்த கோயில்களில் சக்தி வாய்ந்த பயிற்சியை வந்து நம்ம வந்து செய்ய போறோம். குருமார்களின் அருளினால் காசிக்கு செல்வது உங்களது வாழ்க்கையில் முக்தியை நோக்கி செல்வதற்குண்டான பாதையை சத்தியப்படுத்தும், உறுதிப்படுத்தும். ஸோ அப்படிப்பட்ட இந்த அற்புதமான இந்த மகா யாத்ராவில் கலந்து கொள்வதற்கு விருப்பம் உள்ளவர்கள் கீழே உள்ள கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி உங்களது பெயரை முன்பதிவு செய்து கொள்ளலாம். ரொம்ப ரொம்ப கம்மியான நபர்களை தான் கூட்டிகிட்டு போக போகிறோம். விமானம் மூலியமாக வந்து போக போகிறோம். ஸோ உங்களது பெயரை முன்பதிவு செய்து கொள்ளலாம். கடைசி நேரம் ரஷ் இல்லாமல் முன்னாடியே வந்து விமான பயணச்சீட்டு புக் பண்ணுறதுக்கும் வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
முன்னாடி நாள் வந்துட்டு கிளம்பும் பொழுது பார்த்திங்கன்னா நல்ல ஃபீவர் தான். அன்றைக்கி ட்ரெயின் ஆக்சுவலாக ஏறும் பொழுதும் ஃபீவர் தான். வீட்டில் வந்துட்டு ஒய்ஃப் அவங்க என்னன்னு தான் கேட்டாங்க, ஒன்றும் இல்லை அப்படின்னாச்சு. சரி திருப்பூரில் வந்து தான் ட்ரெயின் ஏற்றி விட்றதுக்கு வந்தாங்க, அவங்களும் கூட தான் வந்தாங்க. அப்பவும் படுத்துட்டு தான் இருந்தேன். ஓகேவான்னு கேட்டாங்க, ஓகே தான். பட் ஒன்ஸ் மார்னிங் ஃப்ளைட் ஏறி இங்கே அந்த மாதிரி ரீச் ஆகிட்டு அவரை பார்த்ததுலேருந்து அந்த கான்ஃபிடென்ஸாக என்னன்னு தெரியல, இப்போ வரைக்கும் காய்ச்சலுங்கிறது சுத்தமாகவே இல்லை. எந்த அளவுக்கு தாட்ஸ் ஜாஸ்தியாக இருந்ததோ, ஸோ நார்மலாக இப்போ வந்துட்டு நம்ம இங்கே உட்காண்ட்ருக்கோம் அப்படின்னா நம்மளோட தாட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்துட்டு வேறு லெவலில் ஹைட்டில் வேறு லெவலில் போயிட்டுருக்கும். பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த தாட்ஸ் அப்படிங்கிறது வந்துட்டு நம்ம கஷ்டப்பட்டு ஏதோ ஒரு தாட்டை தேடினாலும் அந்த ஒரு தாட் மட்டும்தான் வருது. ஸோ முக்கியமாக தாட்ஸ் அப்படிங்கிறது கம்மியாக இருக்குது. ஸோ அந்த தாட்ஸ் கம்மியானாலே வந்துட்டு அந்த ஹாப்பினஸ்.
எனக்கு, என்னால், என்ன, என்னோடது, என்னால, இப்படி எது சொன்னீங்கனாலும் அகங்காரம் தான். அது என்ன என் என்னன்ற ஒண்ணு எது நீங்க நீங்க சொல்லுங்க. எதுவுமே நீங்க இல்லையே. எது நீங்க? கை நீங்களா? கை நீங்களா? கையை வெட்டி கொண்டு போனா ராமசாமி கையும் வாங்களா, கையும் வாங்களா? முதல்ல ஜெயில புடிச்சு போடுவாங்க, அது வேற மேட்ரு. அதை தாண்டி கேட்கறான்னா என்ன சொல்லுவாங்க? இது என்னன்னு சொல்லுவாங்க? கை. காலை வெட்டி தனியா கொண்டு போனா மகாவிஷ்ணு சுப்பிரமணின்னு சொல்லுவானா, இல்ல காலும் போனா அதுக்கு பேரு? மூக்கை தனியா அறுத்து கொண்டு போனா அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? இப்படி எது தனித்தனியா போனாலும் அதுக்கு தனித்தனி பேர் இருக்கு. இதுல நீங்க உங்களுக்குன்னு ஒரு பேர் வச்சிருக்கீங்களே, எது நீங்க? அதுல கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, கொஞ்சம் யோசிங்க, கொஞ்சம் யோசிங்க. உங்களோட போட்டோலாம் கொஞ்சம் எடுத்து வச்சு பாருங்க. பத்து வயசுல இருந்த உங்க போட்டோ, இருபது வயசுல இருந்த உங்க போட்டோ, இருபத்தஞ்சு வயசுல இருந்த உங்க போட்டோ, முப்பது வயசுல இருந்த உங்க போட்டோ, முப்பத்தஞ்சு, நாற்பது, இது போட்டோ எல்லாம் ஒரே மாதிரி இருக்குமா, வேற வேற மாதிரி இருக்குமா? அதுல எது நீங்க எனக்கு கரெக்டா பதில் சொல்லணும். ஏங்க மாறிக்கிட்டே இருந்தா எப்படிங்க நீங்களாவீங்க? நீங்கன்றது நிலையானதா இருக்கணும். மாறிக்கிட்டே நிலை இல்லாமல் இருக்கிறது எப்படி நீங்களா இருப்பீங்க? அப்ப அந்த போட்டோல இருக்கிற யாருமே நம்ம இல்லைன்னு தெரிஞ்சு போச்சா? இன்னும் நூறு வருஷம் வாழ்ந்தீங்கனாலும் போட்டோ மாறிக்கிட்டே இருக்கும். Yes or no? அப்ப எந்த போட்டோ வந்தாலும் அந்த போட்டோ நீங்க இல்லை, கையும் நீங்க இல்லை, காலும் நீங்க இல்லை, இதயமும் நீங்க இல்லை, தலைமுடி நீங்க இல்லை, எதுவும் நீங்க இல்லை. சரி, மனசு தான் நானான்னு பார்த்தா அந்த மானங்கட்ட மனசு மாறிக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு கார குழம்புன்னுது, நாளைக்கு புளி குழம்புன்னுது, நாளான்னைக்கு மோர் குழம்புன்னுது, அப்புறம் வடை பாயாசம்னுது, அப்புறம் அப்பளம்னுது, அப்புறம் தயிர்ன்னுது, அப்புறம் வடைன்னுது. ஏ ஏதோ ஒரு கட்டத்துல இல்லை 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 எனக்கு இப்போ இதுதான் வேணும்னுது. இப்போ மனசு நிலையானது இல்லை. எஸ் ஆர் நோ? எதுவுமே நீங்களா? அப்ப இது ஆன்மா நீங்களா? ஆன்மான்றது இறைவனுடைய பொருள். அது அது எப்படி நீங்களாவீங்க? ராமசாமி, குப்புசாமி, மணிமேகலை, சுதா, ராதா, மீனா, மீனா குமாரி, இப்படி எல்லாம் பேர் வச்சிருக்கீங்களே, இதுல எது நீங்க? உடலும் நீங்க இல்ல, மனமும் நீங்க இல்ல, ஆன்மாவும் நீங்க இல்ல, போட்டோவும் நீங்க இல்ல, மனப்பதிவுகளும் நீங்க இல்ல, மனமும் நீங்க இல்ல, எதுவும் நீங்க இல்ல. இப்ப எது இப்ப ஆடிட்டு இருக்கு, எது வந்து உட்கார்ந்து சத்சங்கம் கேட்டுக்கிட்டு இருக்கு, நீங்க சொல்லுங்க.
இப்ப யார் உட்கார்ந்து இப்ப சத்சங்கம் கேட்டுட்டு இருக்கா? இப்ப இப்போதைக்கு என்னைய விட்டுருங்க, நான் உணர்ந்துட்டேன் நான் யாருன்றதை. ஸோ என்னைய சேர்க்காதீங்க, இப்ப உங்களை பத்தி மட்டும் பேசுவோம். எது வந்து உட்கார்ந்து இப்ப சத்சங்கத்தை கேட்டுட்டு இருக்கு? இறைவனால் படைக்கப்பட்ட ஆன்மா கேக்குதா? ஆன்மாவோட வேலை என்ன தெரியுமா? சும்மா இருக்கும், அவ்வளவுதான், ஒன்றும் பண்ணாது. It's a fuel source. Energy. எதுக்கு ஆசைப்படுறீங்களோ அதுக்கு எனர்ஜி கொடுத்துட்டு உட்காந்துக்கு வேற ஒன்றும் பண்ணாது. அது ஆன்மாலாம் கேட்கல. எது கேட்டுக்கிட்டு இருக்கு? ஆ? புலன்கள்ன்றது டூல். பட் அதுவும் கிட்டத்தட்ட பக்கத்துல வந்துட்டீங்க, பட் அதுவும் பதில் இல்லை. புலன்கள் வழியா இன்ஃபர்மேஷன் உள்ள போகுது. புலன்கள்னா என்னன்னு தெரியுமா? அப்புறம் கேள்வி கேட்பேன், கரெக்டா சொல்லுங்க. மெய், உடல், வாய், டேஸ்ட், கண், பார்வை, மூக்கு, ஸ்மெல்லு, செவி, சவுண்டு, ஐம்புலன்கள். அதான் அவர் சொல்றாரு. இது டூல். உலகத்தை இந்த ஐம்புலன்கள் ஐம்புலன்கள் தான் ரிசீவ் பண்ணுது. பார்த்து, கேட்டு, உண்டு, உணர்ந்து, நுகர்ந்து. ஓ, இது இப்படி இருந்தா இப்படி, இப்படி ஸ்மெல் பண்ணா இது மல்லிகை பூ, இப்படி ஸ்மெல் வந்தா இதுக்கு பேரு சென்ட், பெர்ஃப்யூம். இப்படி அழகா, இப்படி மூக்கு, இப்படி காது, இவ்வளோண்டு குட்டியோண்டு கண்ணு, இப்படி பொட்டு வச்சு ஹேர் ஸ்டைல் இப்படி இருந்தா இவ பேர் மணிமேகலை. புரியுதா உங்களுக்கு? அப்படி பதிவு, இந்த பதிவுகள் எல்லாம் ஐம்புலன் என்பது டூல். இப்ப எது வந்து உட்கார்ந்து கேட்டுக்கிட்டு இருக்குன்னு வந்து கேட்டீங்கன்னா, உங்களது அறியாமை எனும் ஆசை வந்து அமர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறது. நீங்க எல்லாம் யாரு அப்படின்னா ஆசை. உங்களுக்கு பேர் என்ன? உங்களுக்கு எவ்வளவு கேவலமா இருக்குல்ல கேக்குறது. தம்பி, இப்படி ஒரு கேவலமான பதில பிறந்ததுல இருந்து கேட்டது இல்லை, அசிங்கப்படுத்திட்டீங்க. என்ன பண்றது, நானும் அப்படித்தான் இருந்தேன். என்னைய வச்சு செஞ்சாங்கல்ல, எனக்கு எவ்வளவு வலிச்சிருந்துருக்கும். கொஞ்சம் வலி அனுபவிங்க. யாரு நீங்கெல்லாம்? ஆசையிலிருந்து பிறந்த எச்சம் எனும் இன்னொரு ஆசை. கண்ணு, காது, மூக்கு, வாய் அதெல்லாம் சும்மா ஏமாத்து வேலை, அதெல்லாம் இல்லை. நீங்க யாருன்னா ஆசை. ஆசை இல்லைன்னா முடிஞ்சு. இது வராது, மறுபடியும் வராது. இது வேற பேர்ல வராது, வேற உருவத்துல வராது, வேற ஆணாவும் வராது, வேற பெண்ணா வராது. நீங்கெல்லாம் யாரு சொல்லுங்க? ஏங்க இவ்வளவு உங்க பதில் ட்ரில்லியன் டாலர் பதில். இப்ப நான் சொன்னது என்ன? Trillion dollar, not million dollar, not billion dollar, it's trillion dollar answer. நீங்க உலகத்துல எந்த மூலைக்கு எந்த சாமியார்கிட்ட வேணா போய் பாருங்க, வாயே திறக்க மாட்டாங்க, இதை பத்தியே பேச மாட்டாங்க. உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா யார்கிட்ட வேணாலும் போய் கேட்டுங்க, வாயே திறக்க மாட்டாங்க, அந்த ரகசியத்தெல்லாம் பேசவே மாட்டாங்க. உங்களுக்கு ரொம்ப வெளிப்படையா சொல்றன்றனால தூக்கி போற போக்குல தூக்கி குப்பையில போட்டு போயிடாதீங்க, நல்லா புரிஞ்சுக்குங்க. எது அடுத்த பிறவி எடுக்குது? உங்க ஆசை தான் அடுத்த பிறவி எடுக்குது. எது உடலா மாறி இருக்கு? உங்கள் அம்மா மற்றும் அப்பாவின் ஆசை இந்த உடலை கொடுத்துள்ளது. Yes or no?
உங்களுக்கு ஏன் இந்த பொருள்கள்லாம் படைக்கப்பட்டிருக்கு? உங்க ஆசை, நீங்க வாழணுன்ற ஆசை. இறைவன் சரி போய் தொலை, உனக்கு பசிக்கு வந்தா சாப்பிடுன்னு சொல்லி படைச்சிருக்கிறாரு. ஆக மொத்தம் எது உட்காந்து கேட்குது? ஏதோ புதுசா சொல்ல போறான்ற ஆசை உங்களை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சிருக்கு. ஏதோ சரி சும்மா இருக்கிறது போவோம், என்னதான் சொல்றான்னு கேட்போம்ன்ற அந்த ஏக்கம் அல்லது ஆசை அல்லது விருப்பம் அல்லது நோக்கம் எப்படி வேணாலும் வச்சுக்க, தூக்கிட்டு வந்து உங்களுக்கு இங்க உட்கார வச்சிருக்கு. எஸ் ஆர் நோ? இப்படியே சுத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா மறுபடியும் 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 இது நடக்கும். கேட்கறதுக்கே இப்படி தலை சுத்துதே, இது மறுபடியும் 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 நடந்தா எப்படி இருக்கும்? நம்ம புது புது கேமா இருந்தா பரவாயில்ல, கருமம் ஒரே கேமு, கேரக்டர் மட்டும் மாறி மாறி வருது. இப்ப காந்தி தாத்தான்னு ஒருத்தர் வாழ்ந்தாரு அகிம்சா முறையில, கரெக்டா இல்லையா? அந்த மனுஷன் வாழ்ந்தாரு, சுட்டாங்க, அப்புறம் இறந்துட்டாரு, ஓகே. இப்ப காந்தி தாத்தா மாதிரி யாருமே பிறக்கலன்னு நினைக்கிறீங்களா நீங்க? காந்தி தாத்தா பேர் மட்டும் மாறி இருக்கு. காந்தியோட வாழ்க்கை முறையிலேயே ஹிஸ்டரி is getting ரிப்பீட்டட்னு சொல்லுவாங்க. இதுக்கு இதுக்கு பேர் என்ன? வரலாறு மீண்டும் மீண்டும் நிகழும், வேற வேற பேர்ல வேற வேற உருவத்துல நட. காந்தி தாத்தா மாதிரியே எங்கேயாவது பிறந்து அகிம்சா முறையில ஒருத்தர் அந்த நாட்டுக்கு இவர் நாட்டுக்கு வாங்கி கொடுத்தாரு, இவர் ஏதாவது ஒரு ஊருக்கு ஒரு தெருவுக்கு ஒரு வார்டுக்கு வாங்கி கொடுத்துட்டு செத்து போயிருந்திருப்பாரு. எழுதி எடுத்து பாருங்க, கண்டிப்பா காந்தி தாத்தா மாதிரி ஒரு ஆயிரம் காந்தி தாத்தா பிறந்திருப்பாங்க நேரம். நேரு மாதிரி ஒரு ஒரு லட்சம் நேரு பிறந்திருப்பாங்க. பகத்சிங் மாதிரி ஒரு ஒரு லட்சம் பகத்சிங், அவர் கொடியை பிடிச்சிக்கிட்டே செத்து இருந்திருப்பாரு. இவன் ஏதாவது துணிமணி துப்பட்டா ஏதாவது பிடிச்சிட்டு செத்து இருந்திருப்பான். என் பொண்டாட்டியை நான் காப்பாத்தியே தீருவேங்க. ஏன் இப்ப என்ன கொடியை பிடிச்சா சரின்றீங்க, என் பொண்டாட்டி துப்பட்டாவை பத்திரமா பிடிச்சா தப்பு இல்லையா? எதுவுமே தவறு கிடையாது. அவன் அவனுடைய நோக்கம் தான் சரி தவறு தீர்மானிக்குது. Yes or no? இப்ப என்னுடைய கேள்வியை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்படியே இந்த லூப்லயே மாட்டி சாக போறீங்களா? மீண்டும் மீண்டும் பிறந்து பிறந்து சாக போறீங்களா? எஸ்கேப் ஆக போறீங்களா? எஸ்கேப் ஆகணும்னா இது ஒரு கேமுன்றது தெரிஞ்சுக்கணும். அகங்காரம் இருக்கக்கூடாது. இங்க பாருங்க, இன்னும் உங்களுக்கு வயசு ஒரு முப்பதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ சொல்லி கொடுத்துறேன் அந்த டெக்னிக் எப்படின்னு. இன்னும் ஒன் டே ஃபுல்லாக உட்காந்தீங்கன்னா அக்கக்கா பிரிச்சு மேய்வேன். இப்போ டைம் இல்லை எனக்கு, டைம் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிடுறேன். உங்களுக்கு வயசு முப்பதுன்னு வச்சுப்போம். இன்னொரு எத்தனை வருஷம் வாழ்வீங்க? சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேங்க, ஆவரேஜாக சொல்லுங்க. ஒரு முப்பது இல்லை ஒரு நாற்பது, சரி பேச்சுக்கு தானே சொல்றோம். இன்னொரு எழுபது வருஷம் வச்சுப்போமா? சும்மா தானேங்க, பேச்சுக்கு தானேங்க. சரி, நான் முப்பதே போதுமா? அதுக்கு அதுக்குள்ள விரக்திக்கு வந்துட்டீங்க. எதுவும் நிரந்தரம். இப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, இன்னொரு எழுபது எழுபது வேணாம், சரி ஓகே முப்பதுனே வச்சுப்போம். உங்களுக்கு அது பிடிக்கல. இன்னொரு முப்பது வருஷம் வாழ போறீங்க. இந்த முப்பது வருஷம் வாழ்ந்துதான் ஆகணும், வேற வழி இல்லை. இந்த முப்பது வருஷம் அகங்காரம் இல்லாம வாழ்ந்து முடிச்சீங்கன்னா தப்பிச்சிருவீங்க.
பரம்பொருளின் கருணையினால உங்களுடைய இடைவிடாத அன்னதானத்திற்கு நீங்கள் அனுப்பப்பட்ட பணத்தின் மூலியமாக பல லட்சம் உயிர்களுக்கு இது நாள் வரைக்கும் வந்து சாப்பாடு கொடுத்துருக்கோம். ஸோ கொரோனால இருந்து ஆரம்பிச்சு ஒரு நாள் கூட விடாம பல உயிர்களுக்கு வஸ்திர தானங்களாக இருக்கட்டும், படிக்க முடியாதவங்களுக்கு கல்வித்தொகை கட்ட முடிய விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை ஸ்போர்ட்ஸ் ரீதியாக விளையாடக்கூடிய நல்ல மாணவர்களை அனுப்பி வைக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக மந்த்லி பேசஸில் ஏழை குழந்தைகளுக்கு க்ரோசரிஸ் கொடுக்கறதாக இருக்கட்டும், இல்லை அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேம் அவங்க விருப்பப்படுறவங்களுக்கு வீட்டு துணிமணிகள், வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய மற்ற பொருட்கள் வாங்கி கொடுக்கறதாக இருக்கட்டும், எல்லா உதவிகளும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட உதவினால தான் போயிட்டு இருக்கு. சாது சிதம்பர சுவாமிகள் வளநாட்டார் வந்து ஒரு வார்த்தை சொல்லுவார், பசித்தோர் முகம்பார் பரம்பொருள் அருள் கிட்டும் அப்படின்னு வந்து சொல்லுவாரு. வள்ளல் பெருமானும் ஜீவகாருண்யம் உள்ள சம்சாரிகளுக்கு எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட லாபம் தடைபடாது, தொழில் பிரச்சனைகள் வந்து நிவர்த்தியாகும், அதை தொடர்ந்து வந்து வாழ்க்கையில குடும்ப பிரச்சனைகள் விலகும், அதுபோக குழந்தை சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் வந்து இந்த அன்னதானத்திற்காக நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு ரூபாயும் அது வந்து உங்களுக்கு நிச்சயமாக புண்ணியமாக வந்து சேரும். புண்ணியத்தை கடந்த நிலையில் முக்தி பாதைக்கும் அது நிச்சயமாக உங்களை வழிநடத்தும். அதனால விருப்பப்படுறவங்க நம்மளுடைய பரம்பொருள் அறக்கட்டளையினுடைய சேரிட்டி ஆக்டிவிட்டீஸ்க்கு தங்களுடைய விருப்பப்படக்கூடிய நன்கொடையை கீழே உள்ள டெஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய அக்கௌண்ட் நம்பருக்கு செலுத்தலாம். இதற்குண்டான அந்த அருளை சித்தர்கள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் வழங்க வேண்டுகிறேன். குருவின் பரிபூர்ண அருளாசிகள். குரு கடாட்சம்.